வணக்கம். அம்மாவின் குறிப்புகளுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். நம்மில் பலருக்கு மனதில் அமைதி இல்லை, மன அழுத்தம் அதிகம் உள்ளது. சிறு வயதிலேயே மன அழுத்தம் அதிகமாகி உயர் இரத்த அழுத்தம் ஏற்பட்டு 40 வயதிலேயே சிலருக்கு மாரடைப்பு ஏற்படுகிறது. 35 வயதுக்காரர்கள் பலர் பிபி மாத்திரை சாப்பிடுகிறார்கள். இவ்வளவு சிறிய வயதில் இவ்வளவு மன அழுத்தமா? இதற்கு வாஸ்து சாஸ்திரம் என்ன சொல்கிறது? வாருங்கள் பார்ப்போம். நாம் நன்றாக உன்னித்து பார்த்தோமானால் அதிக அளவு மன அழுத்தம் அடைந்தோர் வீடுகளில் ஈசான்ய மூலை எனப்படும் வடகிழக்கு மூலையை சுத்தமாக வைத்திருக்க மாட்டார்கள். ஈசான்ய மூலையில் தேவையில்லாத பொருட்களை போட்டு வைத்திருப்பார்கள். பழைய கிழிந்த செருப்புகள், தூக்கி எறியப்பட வேண்டிய உடைந்த டப்பாக்கள் மற்றும் மரப்பொருட்கள் ஆகியவையே ஈசான மூலை எனப்படும் வடகிழக்கு மூலையில் போட்டிருப்பார்கள். ஈசான மூலை என்பது என்ன? ஈசான்ய மூலை என்பதே மருவி ஈசான மூலை ஆயிற்று. ஈசனுக்கு அந்யோன்யமான மூலை அதுவே ஈசான்ய மூலை. இந்த இடம் மிகவும் சுத்தமாக இருக்க வேண்டும். உங்களுக்கு மனசோர்வு அடிக்கடி ஏற்படுகிறதா? உங்கள் வீட்டில் வடகிழக்கு பகுதி எப்படி இருக்கிறது என்று பாருங்கள். குப்பை கூலமாக இருந்தால் உடனே அதனை சுத்தப்படுத்தி அந்த இடத்தில் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் வையுங்கள். இந்த தண்ணீரை தினந்தோறும் காலையில் குளித்தவுடன் மாற்ற வேண்டும். இப்படி ஒரு மாதம் செய்து வாருங்கள். மன அழுத்தம், மனசோர்வு அறவே நீங்கி புத்துணர்ச்சி பிறக்கும். உங்கள் வாழ்க்கையில் அமைதியும் ஆனந்தமும் பெருகும். குடும்பத்தில் குதூகலம் கொந்தளிக்கும். ஒரு முக்கிய வாஸ்து குறிப்பு: வீட்டின் வடகிழக்கு மற்றும் வடக்கு திசைகளில் அதிக எடையுள்ள பொருட்களை வைக்கக்கூடாது. இப்படி செய்தால் பணவிரயம் அதிகம் ஏற்பட்டு பணம் சேரவே சேராது. இதை பற்றி மற்றொரு வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.